இப்போ பார்த்துட்ருக்க இந்த மரம் வந்து மல்பரி தாங்க. இலைகள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் நம்ம நார்மல் மல்பரியை விடைக்கும். என்னங்கிறத நான் சொல்கிறேன். இந்த மல்பரி நல்லா வெள்ளை கலரில் காய்க்கக்கூடிய மல்பரி. பழுத்தாலும் உங்களுக்கு வெள்ளை கலரில் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீளமான மல்பரி தாங்க இந்த டைப்பு. இதனுடைய காய்கள் இளம் பச்சையாக இருந்து அதுக்கு பிறகு ஒரு மாதிரி வெள்ளை கலரில் மாறுறதுனால இந்த மரத்தில் இருக்கிறதே நமக்கு தெரியாது. மற்ற மல்பரிலாம் கூட வந்து உங்களுக்கு பச்சையிலேருந்து அப்படியே ரெட் கலரில் மாறும்போது உங்களுக்கு அந்த செடியில் மரத்தில் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இதில் கண்டுபிடிக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ பாருங்களேன், இந்த மாதிரி தான் எனக்கு காய்க்கும். நீளமாக வேறு இருக்குங்க. ஆனால் இதனுடைய டேஸ்ட் வந்து ரொம்ப அல்டிமேட். நார்மல் மல்பரி வந்து நல்லா புளிக்கும் இல்லையா, இது வந்து புளிக்காதுங்க. இனிச்சிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே இது நீங்கள் பழுக்காமல் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுத்துட்டு அப்படி இருக்கும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு லைட்டாக ஒரு கசப்பு தன்மை வந்து இருக்கும். இதை பற்றின வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். அப்போ நிறைய பேர் என்கிட்ட வந்து கட்டிங்ஸாவது கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கட்டிங்ஸ் ஏன் கொடுக்கலங்கிற ரீசன் இருக்குங்க. ஏன்னா இது நான் நிறைய வாட்டி ப்ரொபகேஷன் வந்து பண்ண பார்த்துருக்கேன். பட் எதுவுமே ரொம்ப சக்ஸஸ் ஆகலை. அதனால தான் நான் கொடுக்காம இருந்தேன். பட் இப்போ திரும்பியும் நான் பண்ணியிருக்கேன். ஒரு சிலது வந்து கொஞ்சம் நல்லாவே தழுக்க ஆரம்பிக்குது. ஸோ இது வந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து பிளான்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவேன். இந்த ப்ரொபகேஷனும் நார்மல் ஸ்டெம் கட்டிங் தாங்க. ஸோ இது நல்லா வந்துச்சுன்னா ஓகே, வரல அப்படின்னா ஏர் லேயரிங் மெத்தட் மூலமாக உங்களுக்கு வந்து பிளா பிளான்ஸ் வந்து நிறையவே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதை பற்றின ஃபுல் வீடியோவாக நான் டேக் பண்ணுறேன். அந்த வீடியோ இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் பார்த்துக்கலாம்.